உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு ஆளை பத்தி பேச போறோம். அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஆம்னி பஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்துச்சுல, ஆமாங்க, நம்ம சுந்தரவல்லி அக்கா தான் இந்த ஆம்னி பஸ்ல வேலை செஞ்சுதான் சொன்னாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி தவறாதான் எதுவும் இல்ல. ஆம்னி பஸ்ல டிக்கெட் கொடுத்துட்டு இருந்துச்சு போல. டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இப்படி டிக்கெட் கொடுத்த அக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டாரு கதறு. அதுல ஆரம்பம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, சீமான் வந்து அரசியல்ல சீமான் இல்லைன்னா உப்பு சப்பு இல்லாம போயிரும் அப்படின்னு. நீ என்னைக்கு சப்பி பார்த்த உப்பு சப்பு இல்லாமங்கிற? அரசியல்ங்கிறது சப்பணுமா? அரசியல்ங்கிறது சப்பக்கூடிய ஒரு பொருளா இல்ல திங்கக்கூடிய ஒரு பொருளா? அதுல அரசியல்ல சீமான் இல்லைன்னா உப்பு சப்பாகி போயிரும். சப்புறல ஸ்பெஷலிஸ்ட் போல அக்கா, ஓன் ஐஸ் குச்ச ஐஸ் இது போல கையில வச்சுக்கிட்டு வெக்கமால அண்ணன் என்ன சொல்லிட்டாரு சொல்லு, என்ன சொல்லிட்டாரு? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கொஞ்சமாவது அறிவு இருந்தா நீ இப்படி போல பேச்ச பேசுவியா? உனக்கு எங்க எரியுது? ஆடு மாடு மேய்க்கிறத நாங்க கேவலம் சொல்லல, ஆடு மாடு மேய்க்க மாட்டோம் தான் சொல்றோம். ஏய் பைத்திய மாதிரி பேசாதக்கா, பைத்திய மாதிரி பேசாத. தயிரை வலிச்சு நக்குவ, பாலை குடிப்ப, ஆனா ஆடு மாடு வளர்த்தக்கூடாது. எல்லாரும் கலெக்டர் MBBS லொட்டு லோசுக்குன்னு ஆயிரணும். ஆமா, அவனுக்கு பிடிச்சத அவன் அவன் செய்ய போறான் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. அதுல இதுக்கு முதன்மை கொடுக்கணும். புலிகள் சரணாலயம் வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்படி ஒவ்வொரு சரணாலயம் யானைகள் அது இதுன்னு வைக்கலாம், ஏன்னா அதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய இது வைக்கலாம். இப்படி வளர்க்கக்கூடிய ஒரு பொருள், அத்தியாவசிய தேவை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், அதுக்கு வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாது. அப்ப என்னத்துக்கு உங்க அக்கா உங்க ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன வச்சிருக்காரு, அந்த கோசாலையை அமைச்சு வச்சிருக்காரு? எதுக்கு கேள்வி கேட்க வேண்டியதானே? சரி, நீ தான் தத்தியாச்சே, பெரியாரோட மூத்திரத்தை குடிச்ச மூதேவியாச்சே, உனக்கு என்ன தெரிய போகுது? நான் இன்னொன்னு கேட்கிறேன், நல்லா கேட்டுக்க. அதாவது ஆடு மாடையெல்லாம் திரட்டி, நாட்டு மாடையெல்லாம் திரட்டி, அதுவும் எங்கெங்கன்னா கோசாலையெல்லாம் கையகப்படுத்தி, எந்த கோசாலையில நாட்டு மாடு வளர்க்கலாம் சொல்லு? ஏதாவது ஒரு கோசாலையில உங்க வச்சுக்கக்கூடிய கோயில் கோசாலை இது போல கோசாலைகள்ல நாட்டு மாடு வளர்க்குறான் நீ பார்த்த, அதுவே உன்னை போல கலப்பின மாடுகள் தான். இதுல பெருசா பேசுற மாடு வாந்தி எடுத்து வச்சா அதை அப்படியே நம்புமா? ஆமா, மாடு அதாவது மாட்டு மூளை இருக்கவங்க யாரு? அந்த சீமான நாங்களாம் மாட்டு மூளை இருக்கவங்க. மாடு வாந்தி எடுத்து வச்சா அதை மாடு நம்புமா? எங்களுக்காவது மாட்டு மூளை, நீ பண்ணி, உனக்கு என்ன இருக்கு? மூளையில சாணி இருக்கு மண்டையில. அப்ப நீ வாந்தி எடுத்து வச்சா என்ன பண்ணுவ? நக்குவ. நாங்களாவது வாந்தி எடுத்து வச்சா நம்புவோம், நீ என்ன பண்ணுவ? நக்குவ. இப்படி வந்து அடுத்தவன வாந்திய தின்னு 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 தான் கொளுத்த வெள்ளை பனி போல உட்காந்து இந்த பேச்சு பேசிட்டு இருக்கு. அது என்ன ஆடு மாடு மேய்க்க சொல்லி மனுஷன் பேசும்போது ஆடு மாடுகள்கிட்ட பேசும்போது பண்ணிக்கு ஏன்டா கோவம்னு பார்த்தா என்னை பத்தி ஏன் பேசல அப்படின்னு இந்த அக்கா கத்துது. இதுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? இது பெரிய யோகியவாதி மாதிரி பெண் என்பதாலேயே இவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்க முடியாது. வழக்கு போடு, கொடுக்க முடியாது. ஆம்னி பஸ்ல என்ன வேலை பார்த்த சொல்லு? ஆம்னி பஸ்ல நல்ல ஒரு வேலை பார்த்தியாமே, உனக்கு ஏன் ஆவணி பஸ் சுந்தரவள்ளின்னு பேர் வந்துச்சு? நான் சொல்லல, ஊரே சொல்லுது. அப்ப முகநூலு அது என்ன பார்த்ததெல்லாம் ஆம்னி பஸ் ஆம்னி பஸ் எழுதிட்டாங்க. என்னடா ஆம்னி பஸ் எல்லாரும் ஏறி பயணம் பண்ணக்கூடிய ஒரு பஸ் ஆச்சு, அதே ஒரே நேரத்தில் 54 பேர் ஏறி பயணம் பண்ணக்கூடிய பஸ் ஆச்சு, அதையே அக்காவோட தொடர்பு பத்தி பேசுறாங்கன்னு பார்த்தா ஆம்னி பஸ்ல டிக்கெட்டு கொடுக்கிற வேலையை பார்த்திருக்கு, டிக்கெட்டு கொடுக்கிற வேலையை இப்படி டிக்கெட்டு கொடுக்கிற வேலையை பார்த்திருக்க. வெக்கமா இல்ல? சரி விடு, உனக்கு வந்து ஆம்னி பஸ்ல டிக்கெட் கொடுக்குற வேலை தான் தெரியும், எங்களுக்கு ஆடு மாடு மேய்க்க தான் தெரியும். இதுல என்ன பிரச்சனை? இதுல வந்து இவங்களுக்கு திருக்குறள் பிடிக்காது. எப்படி திருக்குறளே பிடிக்காது? ஆனா திருக்குறளை உதாரணத்துக்கு காட்டுவாங்க. திருக்குறள் வந்து ஒரு தட்டுல வைக்கக்கூடிய மலம் சொல்லுவாங்க. யாரு? பெரியாரோட மூத்திரத்தை குடிச்ச மூதேவி திருக்குறளை தவறா பேசுவோம். ஆனா என்ன சொல்லும்? திருக்குறளை உதாரணத்துக்கு சொல்லும். நீ உன் மண்டையில என்ன இருக்கு சொல்லு. எங்க மண்டையில வந்து மாட்டு மூளை இருக்கு, உன் மண்டையில மாட்டு சாணி இருக்குங்கிறத காட்ட தெரியுமா? நீ என்ன சொன்ன? கோன் இதுனா அரசு, கோனார் அப்படின்னா சாதி. நீ நல்லா வக்கனையா பேசு. சரி, இதெல்லாம் சாதி, இது வேற. நான் வந்து 5 வருஷம் கிளாஸ் எடுத்தேன், 5 வருஷம் கிளாஸ் எடுத்துட்டு என்ன மயிருக்கு வந்து வளையொலியில உட்காந்து பேசுறாக்கா அப்படின்னு கேட்க வேண்டிய சூழல் இருக்கு. கோனுக்கு நீ கொடுத்துட்ட, கோனு கோனாரு இப்படிங்கிறது கொடுத்துட்ட. அப்புறம் இந்த உடையார் என்னும் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொன்னியே, அப்ப உடையார் என்பது உடையார் சாதியை குறிக்குதா, இல்ல உடையார் அப்படின்னா எதையாவது உடையார் அப்படின்னு அறிவுடையார் அப்படிங்கிறத குறிக்குதா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? எதையாவது என்னத்தையாவது தின்னுட்டு பேச வேண்டியது. நீ யார் தின்னது? இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வாந்தி எடுத்ததை தின்னுட்டு இப்படி பேச வேண்டியது. அறிவு இருக்கா? இதுல வந்து பிச்சை புகினும் கற்கை நன்று. யாரு சொல்றதெல்லாம் தமிழர்கள் எழுதி குறிச்ச பாடலை, ஆனா பேசுறதெல்லாம் திராவிடம் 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 அப்படின்னு பெரியாரோட இதை பிடிச்சி தொங்க வேண்டியது. தடிய கையில வச்சிருக்காருல, பெரியாரோட தடி தாண்டா எங்களுக்கு பெரிய புடி அப்படின்னு சொன்ன புடுங்கியக்கா பிச்சை புகினும் கற்கை நன்றுன்னு சொல்ற. அப்ப என்ன மயிருக்கு அறிவாலயத்துல 200 ரூபாய்க்கு பிச்சை எடுத்துட்டு இந்த பேச்சு பேசுற அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். இந்த 200 ரூபா பிச்சைக்காக தான் நீ இவ்வளவு பேச்சு பேசுற சொல்லு. பகுத்தறிவு பரவானா சொல்லக்கூடிய பைத்தியக்காரி அக்கா பதில் சொல். உனக்கு என்ன பெரிய இது? பெரிய சுந்தரவழி என்றால் பெரிய அழகு சுந்தரமா? ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு மொக்கையான ஒரு பேச்சு, ஒரு அர்த்தமற்ற பேச்சு, ஏதாவது இரட்டை வசனத்துல பேச வேண்டிய பேச்சு. நீங்க எல்லாம் பேசுவீங்க, நம்ம பேசிட்டா பெண்ணை மரியாதை பேசிட்டா அப்படின்னு. முதல்ல பெண்ணை பெண்ணா இருக்க சொல்றா அப்படிங்கிற பதில் இருக்குல்ல, அதுக்கு செய்ய முடியுமா? என்னத்தை கண்டுட்ட சொல்லு, என்னத்தை கண்டுட்ட? அப்புறம் எதுக்கு ஆடு மாடுகளுக்குன்னு பால்வளத்துறை அமைச்சர் மயிருக்கு போட்டு வச்சிருக்காரு உங்க ஐயா ஸ்டாலின், உங்க அப்பா ஸ்டாலின். அவர் உனக்கு அப்பா தான், ஒரு வகையில அப்பா தான். எதுக்கு பண்ணி வச்சிருக்காரு சொல்லு? அப்ப தூக்கி போட வேண்டியதானே. ஆட்டுக்கறி எவ்வளவு விற்பனை ஆகுதுன்னு தெரியுமா? என்ன டேஷ் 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 டேஷுக்கு ஆந்திராட்ட இருந்து 360 கோடிக்கு மேல பாலை மயிறு புடுங்குறதுக்கு இறக்குமதி பண்ற. நீ தான் பெரிய பகுத்தறிவு பழமாச்சே, பன்னி பாலை குடிக்க வேண்டியதான பன்னி சொல்லு.
பன்னிக்கறியை திங்க வேண்டியதானே? நீதான் பெரிய புடுங்கியாச்சே. அப்ப உனக்கு பால் வேணும், தயிர் வேணும், மோர் வேணும், வெண்ணெய் வேணும், லொட்டு லொஸ்க்கு எல்லாம் வேணும். மாடு மேய்க்கிறத வந்து நான் அது என்ன, நான் எங்க பிள்ளைகளை இருக்கிற அனுப்பணும் அப்படின்னு. உனக்கு என்ன வலிக்குது? உன் பிள்ளைய சுந்தரவள்ளி பிள்ளைய வந்து மாடு மேய்க்க அனுப்பணும் கூப்பிட்டோமா? இதுல புதுசா ஒரு தத்துவம் பேசுது தற்குறி. உழவர்களுடைய முக்கிய ஒரு பொருளா மாறி இருக்கா மாடு. அப்ப இதுக்கு முன்னாடி மயிறு புடுங்குச்சா? உழவர்களுடைய முக்கிய பொருளாக மாடு இன்னைக்கு மாற கிடையாது. அது ஆண்டாண்டு காலமாக அது அப்படிதான் இருந்தது. இந்த அடிப்படை அறிவு இல்லாம நீ எல்லாம் காலேஜ்ல என்னத்த கிளாஸ் எடுத்த? காக்கோழி அப்படின்னு கேட்பாங்கல்ல, கருங்கோழி. நீங்க தவறா நினைக்காதீங்க, கருங்கோழினா சீரும். அக்கா சீருல கருப்பு சட்டை போட்டு அதனால காக்கோழி அப்படின்னு கூப்பிட்டேன். நீங்க எதுக்கு இருந்தாலுமே வந்து பெண்களை பேசிட்டாரு. நான் என்னையா பேசினேன்? நான் உன் நல்லதானையா பேசினேன். நான் என்னையா சிலப்பதிகாரத்தை தேனா சொன்னேன்? சொல்லு பெரியார் போல. நான் அப்படியா பேசினேன்? வேற என்ன பேசினேன்? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னா, பல பேர் கூட இருந்துட்டு நான் ஏன் பொறுப்பேற்கணும், எனக்கு பிடிச்சிச்சு இருந்தேன்னு சொன்னா, அப்படி சொல்ல போற முட்டா பயலா நானு? ஒரு மூதேவி பயலா நானு? அறிவு கிட்ட பயலா நானு? சொல்லு. அது போல பேச கட்டிய பொண்டாட்டியவே வந்து புதுசா ஒருத்தி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ என்னோட நண்பர்களை வச்சே கோளாறு கொடுக்கக்கூடிய கேப் மாதிரி பயலா நானு? சொல்லு சொல்லு. தமிழ் காட்டு மிராண்டின்னு சொல்லி இந்த தமிழையே அசிங்கப்படுத்தி அதே தமிழ்ல பேசி திரியிறாங்களே, அது போல கேடு கட்டவனா நானு? ஆம், திராவிடம் திராவிடம் திராவிடம்ட்டு திராவிடத்திற்கு மொழி இல்லை, ஆனால் பேசும்போது தமிழ், எடுத்துக்காட்டுக்கு திருக்குறள், எடுத்துக்காட்டுக்கு ஔவையார் அப்படின்னு தமிழ் புலவர்கள். ஏன் பெரியார் கொண்டு வந்து புடுங்கல? ஏன் புடுங்கல? பெரியார் புடுங்கல. பெரியார் ஒண்ணும் புடுங்காதனால பெரியார நீங்க புடுங்கல. அதனால நாங்க அந்த பெரியார புடுங்கி போடுறோம். புடுங்காத பெரியார எதுக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் புடுங்குறோம். இந்த கேள்வி இருக்குல்ல, அதாவது வாய் இருக்கு அப்படின்னு பேசக்கூடாது. அப்புறம் வேற மாதிரி வார்த்தைகள் வந்துருச்சு அப்படின்னா எரியும் உங்க மனசு. சரியா அக்கா சுந்தரவள்ளி அக்கா, உனக்கு இருக்குதா மூளை? சுந்தரவள்ளிக்கு மூளை இருக்குதா? இருந்தா ஏன் பேச போகுது? மூளைக்கு பதிலாக ஆண்டவன் மண்டையில வச்சது மாட்டு சாணி. அடிய மாட்டு சாணி அக்கா, உனக்கு மாடை பத்தி என்ன தெரியும்? பனைமரத்துல ஏறி எல்லாரும் ஏறி கல்ல இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த தொழில கையகப்படுத்தும். அதே எப்படி எல்லாரும் முதலமைச்சராக எல்லாரும் பெரியாரா பிடிக்கணும், எல்லாரும் வந்து பல பேர் கூட இருக்கணும்னு சொல்லுவீங்க. அதை செய்யலாம். இவங்க எல்லாம் ஒரு வெங்காயம், இவங்க உட்கார்ந்து உரிக்கிறாங்க. கேடு கெட்ட மாதிரி பேசாதக்கா, கேளுன்னு விழிச்செல்வம் போல பேசு. திருவள்ளுவரே நேரா வந்து சுந்தரவள்ளி அம்மா சுந்தரவள்ளி அம்மா மாடுதானா இது தாண்டி அம்மா அப்படின்னு அவர் சொல்ல கிடையாது. யாரு? திருவள்ளுவரே நேரா வந்து சொல்ல கிடையாது. அது பல பேர் பல உரை எழுதியிருக்கான். உனக்கு எங்க எரியுது? நீ தான் திருக்குறளை மதிக்காத தற்குறியோட தற்குறியாச்சே, உனக்கு எங்க எரியுது? வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதானே. திரும்ப என்ன மயிருக்கு திருக்குறள் நொட்டிட்டு வர? நாங்க இருக்கோம், பாத்துக்கிறோம். உன் வேலை என்ன அதை செஞ்சுட்டு போடியம்மா போ. மரியாதை நிமித்தமா சொல்றேன், போடியம்மா போ. அம்மா போங்க. சும்மா வந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இங்க நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமானுக்கு வகுப்படுத்திக்கிட்டு வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க. வாயிலையும் மூஞ்சிலையும். எதையாவது சரியா பேசு, சரியான தற்கூரி மாதிரி பேசாத. இவ தற்கூரி சுந்தரவள்ளி, ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தான். அது குறிப்பா ஆம்னி பஸ் ஏன்னா ஆம்னி பஸ்ல சிறப்பான வேலை செஞ்சுச்சு. அக்காவுடைய வேலை ஆம்னி பஸ்ல இருந்துச்சு. டிக்கெட் கொடுக்கறது, டிக்கெட் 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 இருக்குல்ல, டிக்கெட் கொடுக்குற வேலை. அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. தொடர்ச்சியா நீங்க இது போல பேசுனீங்க அப்படின்னா தொடப்ப கட்டை எடுத்து கூட அடிப்போம். பெண்கள்னு பார்க்க மாட்டோம். ஏன்னா பெண்களுக்கு மரியாதை உண்டு. உன்னை போல வெள்ளை பண்ணி மாட்டு அப்படி சொல்லுவோம், வாந்தி எடுத்ததை நக்கக்கூடிய ஜென்மத்துக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால சரியா பேசுறியம்மா அப்படின்னு சொல்லி பொத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம் அக்கா சுந்தரவள்ளிக்காக. நன்றி.